வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவானது உங்களுக்கான பதிவுங்க. இந்த பதிவை காண்போருக்கு நல்ல காலங்களும் நல்ல நிலைகளும் வரணும்னு இறைவனிடம் பிரார்த்தித்து தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவித மாற்றங்களையும் ஏற்படுத்தி அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக மாறும்னு சொல்லிட்டு தாங்க இந்த ஒவ்வொரு பதிவும் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது நாள் வரையிலும் அப்படித்தான் உங்களுக்கு இந்த பதிவானது அதன் மூலமாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்திருக்கலாம். பல பேருக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இறைவன் அருளால் கிடைத்திருக்கும். இந்த பதிவின் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி விடை கிடைக்கும் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது எளிமையான முறையில் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி அதில் இருந்து உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்வாதாரத்தை மாற்றிக்கணுன்ற அளவுக்கு உங்களுக்கு புரிதலோடு ஒவ்வொரு பதிவும் இருந்திருக்குங்க இது நாள் வரையிலும். ஏன்னா எல்லா விதத்திலும் நன்மைகள் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த பதிவு அவங்க கையில் வந்து இந்த பதிவானது சேர்ந்துருங்க. அது இறைவனோட அனுகிரகம் பெற்றவர்களுக்கு இந்த பதிவு அவங்களுக்கு வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை நல்ல முறையில் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பாக மாறிடுது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுய முயற்சி எல்லாமே வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு செய்வதை காட்டிலும் நீங்கள் வந்து சரியான முடிவு எடுத்து, நீங்கள் தெளிவான முடிவு எடுத்து உங்கள் வழியை நீங்கள் செலுத்தி சென்றால் உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ரிஷபத்திற்கு இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எந்த செயல் செய்தாலும் மற்றவர்கள் செய்யறதை பார்த்து நம்ம செஞ்சாலும் சரிப்பட்டு வராது, மற்றவங்க சொல்றதை கேட்டு செஞ்சாலும் சரிப்பட்டு வராது. நீங்கள் சுயமாக யோசித்து சிந்தித்து கரெக்டான முடிவு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்தில் நீங்கள் வெற்றியாளராக மாறுறீங்க. ஏன்னா இது நாள் வரையில் மற்றவர்களிடம் நீங்கள் வந்து ஐடியா கேட்டுகிட்டே இருப்பீங்க, இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ஐடியா கேட்டுட்டு ஏதோ பண்ணுறதா நினச்சி பண்ணி நிறைய இடங்களில் இது உங்களுக்கு தோல்வியை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அது சந்திரன் அப்படி இருந்ததனால் உங்களுக்கு உங்கள் ராசியில் சந்திர பகவான் அப்படி இருந்து மற்றவர்களிடம் ஆலோசனை பெற்று அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து கஷ்டப்படணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அதன்படி நீங்கள் செயல்பட்டதனால் இது நாள் வரையிலும் பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால எது செய்தாலும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். உங்களோட சுய முயற்சி நிச்சயமாக நிதர்சனமாக வெற்றி அடைஞ்சிருங்க. அதே போல் சனி பகவான் இப்போ வக்கரமாக ஆகிறதுனால இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அந்த நான்கு மாதங்கள் நான்கரை மாதங்களும் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான காலகட்டம் நிதர்சனமாக இருக்குதுங்க. நிச்சயமாக ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்கு திருமணமாகணும் இல்லையா? ரிஷப ராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதே போல் வீடு பாக்கியம், இடம் வாங்கிறது, புதுமனை கட்டுறது, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான சூழ்நிலை இருக்குதுங்க.
அதே போல் சனி பகவான் வக்கரமாக உங்கள் ராசியை பார்க்குது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க. சனி பகவான் வக்கர கதியிலிருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பது தொழில் ஸ்தானம். உங்களுக்கு வேலையில் எந்தவித குறையும் இருக்காதுங்க இனிமே. ஏன்னா வேலையால் பல இடங்களில் உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தாலும் இயற்கையாகவே வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக மாறிடும். அதே போல் இடமாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. ஒன்று வேலை சம்மந்தப்பட்டு இடமாற்றம் ஏற்படலாம், இல்லை வீடு இடம் மாறுறது, இல்லை பூர்வீகத்திலிருந்து வெளியே வர்றது, இல்லை வெளியே இருக்கிறவங்க பூர்வீகத்துக்கு போகிறது, இதை மாதிரி உங்களுக்கு இடமாற்றம் இயற்கையாக நடக்கும். திடீர்னு பார்த்தா நல்லா இருக்க மாதிரி இருக்கும், வீடு வேறு வீடு மாற்றிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். வேலையில் கூட சரிங்க, இந்த இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இது உடனே எனக்கு பிடிக்கல, வேறு இடத்துல இதை விட நமக்கு நிறைய வந்து சம்பளம் உயர்வு இருக்குது, மரியாதை கிடைக்கும், அங்கே நமக்கான அங்கீகாரம் கிடைக்குதுன்னும் பொழுது உடனடியாக அங்கே போய் ஜாயின் பண்ணுவீங்க. இதை மாதிரி இந்த நான்கு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இடமாற்றம் இருக்குது, எதையோ ஒன்று செய்வீங்க, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் கூட இருக்க வேண்டிய பல விஷயங்கள் கூட மாற்றம் அடையலாம். இது எல்லாமே அமையக்கூடிய வகையில் இப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருந்து செஞ்சிட்டு இருக்காரு. இது எல்லாமே நல்ல மாற்றம் நிகழக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. நூறு சதவீத உது உறுதியான உண்மை, நூறு சதவீதம் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அம்சத்தில் இருக்குது. இயற்கையாகவே ரிஷபத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு குடும்ப பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. குடும்பத்திற்காக நீங்கள் கட்டுப்பட்டு குடும்பத்துக்காக உழைக்கிறவங்களா இருக்கும். குடும்பத்தை ரொம்ப தலை மேலே தூக்கி வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியாக தான் இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அவங்க வந்து குடும்பத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. முழுமையாக வந்து தான் கடமையை செய்யணும்னு போராடக்கூடியவர்களாக இருப்பவர்கள் ரிஷபராசி. அதே போல் வண்டி வாகனம் வாங்குறதுல அவங்களுக்கு ரொம்ப பேரானந்தம் இருக்குங்க. வண்டி எப்பயும் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய வண்டி வாங்கணும், நிறைய பைக் வாங்கணும், நிறைய கார் வாங்கணும்னு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு அந்த வண்டியின் மீது ஒரு ஆர்வம் அதீதமாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியாக தான் இருக்கும். இப்போ ரிஷபராசியை பார்க்கும் பொழுது இவ்வளவு நாள் பல நேரங்களில் குழப்பமாகவும் ப சில நேரங்களில் டென்ஷனாகவுமே இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ ஒன்றுமே இல்லைங்க. இந்த நாலு மாசத்துல எந்த வித குழப்பமும் இல்லாமல் தெளிவோட அமைதியாக இருங்க. நீங்கள் தெளிவாக கூட இருக்க வேணாம், பொறுமையாக அமைதியாக மட்டும் இருங்க. உங்களுக்கான தெளிவு கிடைச்சிருங்க. ஏன்னா எவ்வளவு குழப்பமாக இருந்தாலும் இப்பொழுது உங்கள் அமைதி தாங்க. நீங்கள் நிதானமாக அமைதியாக இருக்க முயற்சி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான அத்தனை வகையிலும் தெளிவும் விடையும் கிடைச்சிரும். பதட்டம் இல்லாத ஒரு அழகான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
அதே போல் குரு பகவானால் சில நேரங்களில் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தடைகள் ஏற்படக்கூடிய அம்சம் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இப்போ உங்களுக்கு சனி பகவானுடைய சப்போர்ட் முழுமையாக இருப்பதனாலேயே எல்லா வித தடைகளும் நீங்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா கடந்து வந்த பாதையில் பார்க்கும் பொழுது பல இடங்களில் உங்களுக்கு சிக்கலும் அவமானங்களும் இருந்துச்சு. உங்களை எதிரியாகவே பல பேர் நினச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு சுயரூபத்தை எல்லாம் காமிச்சிருப்பாங்க. அவங்களோட முகத்தை ஃபுல்லாக இப்போ காமிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, நிறைய புரிய ஆரம்பிக்கும். உங்களை பார்த்து மற்றவர்கள் பயப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு அந்த ஆரோக்கியமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இனிமேல் எதிரிகள் உங்களை வந்து கொஞ்சம் அட்டாக் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. இவங்களை வந்து சூழ்ச்சி பண்ண முடியாது, இவங்க கிட்ட வந்து நாம் எந்த விதத்திலும் வாலாட்ட முடியாதுங்கிற எண்ணம் வரும். உங்களை பார்க்கும் பொழுதே அந்த தோற்றத்தின் மூலமாகவே அவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சனி பகவான். தேஜஸ் கொடுக்குறார் உங்களுக்கு. உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு தேஜஸ், ஒரு வைராகியம், ஒரு வீரம், தைரியம் எல்லாம் இருக்கா மாதிரி ஒரு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது எதிரிகள் உங்களிடம் நெருங்குவதற்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா பல காரியங்கள் உங்களுக்கு இதனால தாங்க தடைப்பட்டிருக்கும். ஏன்னா நிறைய இடங்களில் நம்பிக்கை துரோகத்தை முழுசா பார்த்தவங்க யாருன்னு பார்த்தா ரிஷபமாக தான் இருக்கும். நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. நான் உனக்கு அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அதை செய்கிறேன்னு வாயாலேயே எல்லாம் சொல்லி உங்கள் மனசில் ஆசைகளை வளர்த்து மூளைக்கு அது வரைக்கும் எடுத்துகிட்டு போய் அதை நம்பி நீங்கள் இருக்கக்கூடிய வகையாக செஞ்சுருப்பாங்க. நீங்கள் அவங்கள நம்பி இருக்கணும், அவங்க கிட்ட நீங்கள் வந்து அந்யோன்யமாக இருக்கணும்னு எதிர்பார்த்தவர்கள் கூட எந்த விதத்திலும் உங்களுக்கு நன்மை இல்லாமல் அவர்களால் உங்களுக்கு பெரிய கஷ்டம், பெரிய அவமானங்கள் நடந்திருக்கும், சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். பல சிக்கல்கள். குடும்பம் எதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க, அந்த குடும்பத்தை நாம் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்ச உங்களுக்கு அந்த குடும்பத்திலேயே பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. அவங்களே உங்களை நம்பாத அளவிற்கெல்லாம் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். உண்டா இல்லையான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்தில் நீங்கள் வந்து பல பேரிடம் அவமானப்பட்டிருப்பீங்க. அதுவும் அந்த குடும்பத்தில் அவமானப்படுறதுன்றது நமக்கு இன்னும் வலியை கொடுத்துரும். ஏன்னா நாம் வந்து குடும்பத்தில் வந்து அதற்காக குடும்பத்திற்காக பாடுபடக்கூடிய நீங்கள் இந்த இடங்களில் சில நேரங்களில் தவறு நடக்கும் பொழுது உங்களை வந்து நம்ப மாட்டாங்க யாரும். நீங்கள் சொன்னாலும் நம்ப முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதையெல்லாம் இந்த காலகட்டம் கடந்துரும். இப்போ உங்களுக்கு புரிய வச்சிருவாங்க, உங்களை வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க, உங்களுடன் நெருங்கி பழக ஆசைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்கள், சலசலப்பு எல்லாமே நீங்கிடுங்க. எது செய்தாலும் அதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பயம் இல்லாமல் இருக்கலாம். எப்பயும் ஒரு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருந்த ரிஷபத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் தெரியும்.
எந்த வேலை செய்ய போனாலும் ஒரு பயமாக இருந்திருக்கும், டென்ஷனாகவே இருந்திருக்கும். என்னடா செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், இப்போ ஏதாவது செய்தால் நம்ம மாட்டிக்குவோமோ, பிரச்சனையாயிடுமோன்னு. ஆனால் இல்லைங்க, ரிஷபம் இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். இதை நீங்கள் சரியாக இந்த இதை நவுத்திட்டு போனீங்கன்னா, நல்லபடியாக நகர்த்தினீங்கன்னா உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்கும். எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் அந்த பொறுப்பை நீங்கள் தெளிவாக செய்யக்கூடியவர்கள் நீங்கள். இந்த காலகட்டம் இன்னும் அது வலிமை மிக்கதாக மாறும், வலுவாக இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியத்தில் பல மடங்கு பல பேருக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு பேர் புகழ் உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் இது நாள் வரைக்கும் என்னதான் குடும்பத்திற்காக நீங்கள் பாடுபட்டுட்டு இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்குள்ளே சின்ன சின்ன விரிசல்கள், சண்டைகள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ தீர்வதற்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. அழகாக நீங்களே அதை வந்து பேசவே தேவையில்லை. நீங்கள் அமைதியாக இருந்தாலே அவங்களுக்குள்ளேயே பேசி பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ உங்களுக்கு புதுசாக ஏதோ ஒரு சரியாக இருக்கா மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குதுங்க இது. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த அற்புதமான காலகட்டமாக தாங்க இருக்குது. திருமண யோகம் உண்டாகுங்க. திருமணம் இல்லை, நான் என்ன பண்ணுறது, திருமணம் ஆகாமல் இருக்குது, வயதாகிட்டே இருக்குன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டம் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். அதனால திருமண யோகம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல படிப்பு படிச்சுட்டு நல்லபடியாக சூழ்நிலையில வந்து நீங்க உங்களோட சூழ்நிலையை புரிந்து குடும்ப சூழ்நிலையை அனுசரித்து செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதனால உங்களுக்கு அந்த இடத்துல தன்னால ஒரு மரியாதை ஏற்படும். ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கொடுப்பாங்க. இந்த குழந்தை கஷ்டப்பட்டு படிக்குதுங்கன்ற ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களோட திறமைக்கும் உங்களோட படிப்புக்கும் சரியான நேரமாக இந்த நேரம் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை இல்லைன்னா இனிமேல் இருக்காதுங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வேலைக்கு வேணாலும் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களை தேடி வந்து வேலைக்கு கூட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க. இருந்தால் ஒன்றே ஒன்று தாங்க, அந்த வேலை உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்காது, பிடித்ததாக இருக்காது. இது ரெண்டு தான். ஒரு சிலவங்க பிடிக்கலைனாலும் அதை செஞ்சு ஆகணுமேன்னு செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதுலேருந்து வெளியே வர மாட்டீங்க. முழு முயற்சியோடு நீங்கள் எல்லா வேலையும் செய்யும் பொழுது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனசு ஈடுபாடு பட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதில் தெளிவும் கிடைச்சிருவீங்க. ஆனால் என்ன இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காத போல ஒரு எண்ணத்தையும் தோற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் மனக்குழப்பம், மனசங்கடங்கள் இருந்து வந்த உங்களுக்கு தன்னால் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதாங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டாலே போதுங்க, எந்த ரியாக்ஷனும் பண்ணக்கூடாது. சில நேரங்களில் உங்களோட அமைதி உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த இடத்துல நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்து பாருங்கள், உடனடியாக உங்களுக்கு உரிய வேலை, உரிய வந்து அமைப்பு ஏற்பட்டுடும், உரிய அங்கீகாரம் கிடைக்கும். சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
அப்போ இந்த காலத்தை நீங்கள் தாங்க தவறாமல் பயன்படுத்திக்கணும். எதையாவது கதை சொல்கிறது, ஏதாவது காரணம் சொல்கிறது, காலத்தை வேஸ்ட் பண்ணுறது நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த நேரமானது மறுபடியும் வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். வராதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் வர்றதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். அதுங்காட்டி உங்கள் லைஃப் செட்டில்மெண்ட் ஆயிடணும் இப்போ நீங்கள் சரியாக இருந்தாலே. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை கண்ணும் கருத்துமாக இருந்து நீங்கள் இந்த காலத்தை நகர்த்துனீங்கன்னா சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. பணம் வந்து சம்மந்தப்பட்டவங்க வந்து பண தொழில் செய்கிறவங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குதுங்க. பணத்தை குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக மட்டும் இருந்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த தொழில் அமோகமாகவும் வெற்றியாகவும் தான் இருக்கும். தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒன்றே ஒன்று தாங்க, மற்றவங்களுக்காக நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போகிறது, மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து வாங்கி தரேன்னு சொல்கிறதெல்லாம் செய்யும் பொழுது சில நேரங்களில் அது உங்களுக்கு தேவையில்லாத மன விரக்சியையும் கொடுத்துரும். அதே போல் பண பொருளாதார ரீதியாக இழப்பும் ஏற்படும். ஏன்னா பைசா ஒரு ஒரு ரூபாயும் நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அதை ஒரே நாளில் இழக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவை இல்லாதவர்களுடன் உங்கள் தொடர்பு ஏற்படும் பொழுது அவங்க இந்த மாதிரி தான் செய்வாங்க, வேறு வழி இல்லை. அதனால் முடிந்த வரையிலும் இந்த காலகட்டத்தை கண்ணும் கௌரவமாக கருத்துமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா கௌரவம், அந்தஸ்து, உங்களுக்கு உரிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ நல்லா இருக்குதுங்க ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும். இது இயற்கையான ஒரு மாற்றத்திற்கு ஒரு அறிகுறி, இறைவன் அனுகிரகத்தால் கிடைச்சது. யாரும் உங்களுக்கு தரவும் இல்லை, யாரும் எதுவும் செய்யவும் முடியாது. ஏன்னா எல்லாரும் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாலும் திருப்பி வாங்கிட்டு போயிடலாம். இறைவன் கொடுக்கக்கூடிய ஒன்று ஒன்றும் உங்களிடமே பத்திரமாக இருக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கை மாறணும், தரமாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே போதும், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறும்.